மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே Ask M two W Anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம். அல்லது ஆலோசகனாகவோ, சக முதலீட்டாளனாகவோ, ஒரு சவுண்டிங் போர்டாகவோ, ஒரு கிரிட்டிக்காகவோ, இப்படி பல ரோல்ஸ் இந்த ஜேர்னியில் நான் செஞ்சுருக்கேன். அப்படி செய்யும்போது எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. எப்படி ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர் ஹண்ட்ரட் கோடுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதே ஒரு ஃபேசினேட்டிங் ஜேர்னி. இன்ஃபேக்ட் கொஞ்ச நாள் முன்னாடி எங்கள் ஆஃபீஸில் யங்கர் பீப்புள் தேர்ட்டிஸில் இருக்கிறவங்க என்கிட்ட கேட்டாங்க, நான்லாம் எப்போ ஹண்ட்ரட் கோருக்கு போக போகிறேன் சார், முடியுமா அப்படின்னு கேட்டான். அது அந்த கேள்வியே எனக்கு ஒரு என்ன சொல்கிறது ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இவங்கெல்லாம் அதை செய்யக்கூடியவர்கள்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவங்களுக்கு அதில் சந்தேகம் இருக்குது, செல்ஃப் டவுட் இருக்குது. பட் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி திறன் மற்றும் அந்த ஒரு பிஹேவியர் உள்ள ஆட்களுக்கு செல்ஃப் டவுட் இருக்கும்போது நிறைய பேருக்கு ஓவர் கான்ஃபிடென்ஸும் இருக்கு. அதையும் நான் பார்க்குறேன். பட் இந்த மாதிரி ஒரு ஜேர்னியில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்யணும். அதுவும் தொடர்ந்து செய்யணும், தவறாமல் செய்யணும், டிசிப்ளினோடு செய்யணும். நீங்கள் செய்கிற விஷயங்களே நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகணும். ஒரு சின்ன உதாரணத்துக்கு இங்கே ஒரு ஒரு கார்டு ஒன்று காமிக்க போகிறேன். இதில் ஒரு மேத்ஸ் இருக்குது. இந்த மேத்ஸை பாருங்கள். இந்த மேத்ஸ் என்ன சொல்லுதுன்னா, சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸை பண்ணும்போது நீங்கள் வந்து அதனால் அடையக்கூடிய பயன்கள் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லுது. அதுதான் இந்த ஒரு கோஸ்டர் சொல்லக்கூடிய விஷயம். இந்த கோஸ்டர் என்னோட டீ கப்பு கீழே இருக்கும். நான் டெய்லி இதை பார்த்துக்கிட்டே இருப்பேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இம்ப்ரூவ் பண்ணுறவன் லைஃப்பை எப்படி மாற்றிக்க முடியும்னு இந்த கோஸ்டர் எனக்கு சொல்லுது.
இந்த ஒரு மைண்ட் செட் இருந்தாக்கா நிச்சயமாக இந்த நூறு கோடி கனவை நனவாக்குவது என்பது இன்னும் சாத்தியமாகும். சரி, முதல்ல இதுல சில கேள்விகள் நமக்கு இயல்பா வரும். சேலரி சம்பாதிச்சு முடியுமா சார்? நல்ல கேள்வி. ஏன்னா வருவாய் என்பது நமக்கு கிட்டத்தட்ட ஃபிக்ஸட், ஆண்டுக்கு எவ்வளவுதான் அதிகரிக்கும்ன்ற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு இன்கம் இருந்தால் நமக்கு சேவிங் பொட்டன்ஷியலும் ஒரு மாதிரி ஃபிக்ஸ்டு. ஒரு வேரியபிள் காம்பனண்ட் இல்லாத ஒரு வருவாயிலிருந்து நம்ம எப்படி நூறு கோடிக்கு போகுது அப்படின்ற கேள்வி இயல்பாக வரக்கூடிய ஒரு கொஸ்டின். கெரியர் குரோத் அப்படிங்கிறத நீங்க எப்படி அமைத்துக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்து இருக்கு. சில பேர் இங்க ஒரு கம்பெனியில் இருப்பாங்க, இங்கேருந்து ஜம்ப் பண்ணி அமேசானுக்கு போவாங்க, இல்லை என்விடியாவுக்கு போவாங்க. அங்க போகும்போது அந்த கம்பெனி வந்து ஈசாப் கொடுக்கும். ஸோ ஒரு பக்கம் சேலரியும் கிடைக்கும், இன்னொரு பக்கம் ஈசாப்பும் கிடைக்கும். இது பல கம்பெனிஸ்ல கிடைக்கக்கூடிய ஒரு ரொம்பவும் பாசிட்டிவான ஒரு இன்சென்டிவ். ஸோ சேலரி க்ரோத் கொஞ்சமாக இருந்தால் கூட இந்த ஈசாப் அப்படிங்கிறது அதுக்கு மேலே வந்து உட்காரும் போது உங்களுடைய இன்கம் ட்ரெஜெக்டரி வேரியபிள் ஆயிடுது. ஏன்னா அந்த ஷேர் பிரைஸ் மேலே போச்சுன்னா மறைமுகமாக உங்க காம்பன்சேஷன் வேகமாக வளரும். நிறைய கம்பெனிஸ் ஈசாப்பை இந்தியாவில் கொடுக்குறாங்க. அதுவும் குளோபல் கம்பெனிஸ் இந்தியாவில் ஈசாப் கொடுக்குறாங்க. இந்தியன் கம்பெனிஸும் நிறைய ஈசாப் கொடுத்துருக்காங்க. யூனிகார்ன்ஸ் நிறைய ஈசாப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈசாப் என்பது இந்த ஜேர்னில ஒரு முக்கியமான ஒரு கருவி. ஸோ ஈசாப் வாங்குறவங்க அந்த ஈசாப்ல இருந்து எப்படி வெல்த்தை டிரான்ஸ்லேட் பண்ணும் அப்படின்னு யோசிக்கணும். என்னுடைய அனுபவத்தில் ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்றேன். இந்த அமேசான் ஈசாப்பை எப்படி டொமஸ்டிக் ஈக்விட்டியா கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவும் ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயம். ஆமா, இன்னைக்கு அமேசான் ஷேர் இறங்கின போது நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம். பட் அது ஏற ஏற எப்படி விற்கிறதுங்கிறது ரொம்ப ட்ரிக்கியான ஒரு ஆலோசனை. ஆலோசனை சொல்ற நாம வந்து கத்தி முனையில நடந்துகிட்டு இருப்போம். அதுதான் இதுல ட்ரிக்கி பார்ட். ஏன்னா சொல்லிட்டு திருப்பி ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஏறிடுச்சுன்னா அதை வச்சிருக்கவங்க வருந்தத்தானே செய்வாங்க. இயல்பா அவங்களுக்கு இவர் சொன்னதுனால நம்ம வித்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிருக்கலாமா, இப்படியெல்லாம் எண்ணங்கள் வரும். ஸோ அந்த ஈசாப்பை எப்படி நம்ம இன்னும் ஃபாஸ்டர் க்ரோயிங் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளா மாற்ற முடியும், அல்லது டீரிஸ்க் பண்ணி ரொம்ப ஓவரா ஈசாப் ஒருத்தருக்கு தன்னுடைய இன்கம் போர்ட்ஃபோலியோ இருக்குன்னா அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு ஸ்லைட்லி டைவர்சிஃபைட் டொமஸ்டிக் போர்ட்ஃபோலியோல போட்டு எப்படி அதை வளர்த்த முடியுன்ற ஒரு கேள்வி கான்ஸ்டன்டா வந்துகிட்டே இருக்கும்.
இந்த ஒரு எக்ஸசைஸை நான் பல கம்பெனிஸ்ல பண்ணியிருக்கேன். குவால்காம்ல பண்ணியிருக்கோம், சிஸ்கோல பண்ணியிருக்கோம், அமேசான்ல பண்ணியிருக்கோம், இப்படி நிறைய கம்பெனிஸை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் யூஎஸ்ல இருக்கக்கூடியவங்களே தங்களுடைய ஈசாப்பை எப்படி மேனேஜ் பண்ணணும்னு இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி அட்வைசர்ஸ் வந்து கேட்குற ஒரு ஹேபிட்டுக்கு வந்திருக்காங்க. அது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சேலஞ்ச். ஏன்னா அந்த கம்பெனி எப்படி பண்ணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லணும். சும்மா கண்மூடித்தனமாக அட்வைஸ்லாம் பண்ண முடியாது. அதே போல அந்த நிறுவன மதிப்பு எப்படி இருக்கு, அப்படியே அவருக்கு அதை விற்கணும்னா கூட எப்படி ஒரு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்ரோச்சோட விற்கணும், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்ரோச்சோட ஈசாப்பை விற்கும் போது எப்படி அதுல அவருக்கு சாதகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கணும், அதுல அட்வான்டேஜஸாகவும் இருக்கணும். அந்த டெசிஷன் மேக்கிங் அவர் கையில் it should put more money his hands. இதெல்லாம் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லேர்னிங், ஒரு வாய்ப்பு. ஸோ வெறும் சேலரி மட்டும் பத்துமானா இந்த மாதிரி ஒரு hybrid salary, salary plus E S O P இருந்தால் அது நிச்சயமா உதவும். அடுத்தது சேவிங்ஸ் எப்படி இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஈசாப் கம்பெனி ஷேர் வித்து வர பணத்தை அப்படியே கொண்டு போய் ஒரு ப்ராப்பர்ட்டியில போடுவாங்க. ஏன் தெரியுமா? டாக்ஸே கட்டக்கூடாதுன்ற ஒரு நோக்கம் தான். அந்த ஒரு குறிக்கோளுக்காகவே தேவையில்லாத ஒரு ரியல் எஸ்டேட் சொத்துல பணத்தை போடுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், மொத்த கம்பெனியை வித்துட்டு அவங்க கையில நிறைய பணம் வந்திருக்கும், அந்த மொத்த பணத்தையும் கொண்டு போய் ஒரு வீடு வாங்குவாங்க. ஏன்னா டாக்ஸ் கட்டக்கூடாதுன்னு. அப்ப என்ன ஆகுது, நீங்க ஒரு ஹை குரோத் அசட்ல இருந்து வெளியே போய் ஒரு லோ குரோத் அசட்ல போட்டுறீங்கன்னா, ரியல் எஸ்டேட்ல ஏழு எட்டு பர்சன்ட் கிடைச்சாலே எக்ஸ்பென்சிவ் மார்க்கெட்ஸ்ல நம்ம சந்தோஷப்படணும். உதாரணத்துக்கு பாம்பேல நீங்க ரியல் எஸ்டேட் வித்து வாங்குறீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு ரிட்டர்னே வராது. இருந்தாலும் அங்க வாங்கணும் அப்படின்ற ஒரு மென்டல் ரிக்குவயர்மெண்ட் இருக்கு, சைக்கலாஜிக்கல் நீட் இருக்கு, அதுக்காக அந்த டெசிஷன் எடுக்கிறீங்க. அப்போ ஒரு ஃபைனான்சியல் டெசிஷனை ஒரு எமோஷனல் டெசிஷனை சேர்க்கும் போது இப்போ ஃபைனான்சியல் டெசிஷன்ல வரக்கூடிய அந்த வேகம், லாபம் கொண்டு போய் ஸ்லோ எமோஷனல் டெசிஷன்ல போய் போடும்போது நிச்சயமா நம்மளுடைய இலக்கு தள்ளி போகிறது அல்லது அடையாமல் கூட போகலாம். ஸோ அந்த சேமிப்பு எப்படி இருக்கணுங்கிறத நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு சொத்தை வித்து அதுலேருந்து வர பணத்தை எந்த சொத்துல போடுறது, அதை விட வேகமா வளர்ற சொத்தா அல்லது அதை விட ஸ்லோவா வளர்ற சொத்தான்னு நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். அடுத்த பாயிண்ட், நம்ம கிட்ட இருக்கிற மொத்த ஃபைனான்சியல் சேவிங்ஸை எப்படி ஒதுக்கீடு செய்யறோம். அலோகேஷன்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்டு, அதை மைண்ட்ல ஏத்திக்கங்க. அதோட இன்னொரு வார்த்தையும் சேர்த்துக்கங்க, அசட் அப்படின்ற வார்த்தையை. அசட் அலோகேஷன்ங்கிறது உங்க மைண்ட்ல என்னைக்கு இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நீங்க சரியா புரிஞ்சுக்கலன்னா உங்களால நிச்சயமா நூறு கோடி கனவெல்லாம் நனவாக்க முடியாது. ஸோ அசட் அலோகேஷன் எப்படி பண்ணணும், அதை எப்படி இன்னும் நுணுக்கமா பண்ணணும், எப்படி அதுல ஒரு நுட்பமான டெசிஷன் மேக்கிங்கை கொண்டு வரணுங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல். அதுக்கு நிறைய வரைமுறைகள் இருக்கு. ஒன்று அந்த வரைமுறைகளை நீங்க கத்துக்கலாம், அல்லது அந்த வரைமுறைகளை நன்கு உணர்ந்து உங்களுடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்களை நீங்க உங்களுடைய லைஃப்ல வச்சுக்கணும். அது நீங்க நட்பு மூலமா வச்சுக்கிறீங்களா, பணம் கொடுத்து வச்சுக்கிறீங்களாங்கிறது உங்களுடைய விருப்பம். ஆனா அந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம லைஃப்ல இருக்கணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. நான் பல பேரோட லைஃப்ல அந்த வேலையை செய்யறேன். இது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல், தவிர்க்கக்கூடாத ஒரு தேவை, தவிர்க்கக்கூடாத ஒரு உறவு அது. அடுத்த பாயிண்ட், எத்தனை முடிவு சார் எடுக்கணும்? நூறு கோடி கனவை நனவாக்கணும்னா மாசத்துக்கு பத்து முடிவு, வருஷத்துக்கு நூறு முடிவு எடுக்கலாமா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ட்ரேட் பண்ணி பணம் பண்ணி நூறு கோடிக்கு போயிடலாமான்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். முடிவுகளை குறைத்து கொள்ள வேண்டும், அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். வாரன் பஃபெட் ஒரு விஷயம் சொன்னாரு, என் லைஃப்ல நீங்க ஒரு அட்டையை கொடுத்தீங்கன்னா அதுல குறைந்த அளவு பஞ்ச் பண்ணணும். எதுக்கு பஞ்ச் பண்ணணும்னு கேக்குறீங்களா? ஒரு முடிவு எடுத்தா ஒரு பஞ்ச், எவ்வளவுக்கு எவ்வளவு நான் குறைஞ்ச பஞ்சஸ் பண்றேனோ அவ்வளவுக்கு அவ்வளவு எனக்கு வளர்ச்சின்னு அவர் சொல்றார். இந்த பிரின்சிபிள் எக்காலத்துக்கும் பொருந்தும். அதிக முடிவுகள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தவறுகள் வந்துவிடும், அல்லது சிறந்த முடிவுகளை எடுத்த நீங்கள் அடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகளை சராசரி முடிவுகளாக எடுக்கக்கூடும். சராசரி முடிவுகள் உங்களுக்கு வருத்தத்தை தரும்போது அதிலிருந்து மறுபடியும் முடிவு எடுக்கும் போது மோசமான முடிவுகளும் வந்து சேரும். ஸோ முடிவுகளை குறைத்து கொண்டால் சிறந்த முடிவுகளோடு நீங்க ரொம்ப நாளைக்கு பயணிக்க முடியும். அப்ப என்ன ஆகும்? உங்க கையில இருக்கக்கூடிய பணத்தின் வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ எத்தனை முடிவுகள் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் நிறைய இருக்கு. அடுத்தபடியாக முதலீட்டு வழிமுறைகள் என்னென்ன கடைபிடிக்க போகிறீர்கள், அது ரொம்ப முக்கியம். எந்த மெத்தடு இல்லாம மனம் போல பண்றது அப்படிங்கிறது, நம்ம ஏதோ ஜீனியஸ் நம்புறது, அதெல்லாம் தவறு. நான் சொல்றேன், எந்த டிசிப்ளினா இருந்தாலும் லைஃப்ல பெரிய அச்சீவர்ஸ் வந்து அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்கும், ஒரு மெத்தட் டு the madness சொல்லுவாங்க, எல்லாருக்குமே இருக்கும். அப்போ வழிமுறை இல்லாம அவங்க முன்னேறல அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்லுவேன். யார் ரொம்ப ப்ரொடக்டிவா இருக்காங்கன்னா இந்த வழிமுறையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க ப்ரொடக்டிவா இருக்காங்க. அறிவாளியா இருந்தா போதாது, மெத்தட் உள்ள ஆளா இருக்கணும். மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். மெத்தட் இல்லைன்னா நிச்சயமா நீங்க உங்க லைஃப்ல உங்க பொட்டன்ஷியலை எட்டவே முடியாது, ஃபைனான்சியலா நிச்சயமா எட்ட முடியாது. ஸோ இந்த முதலீட்டு வழிமுறைங்கிறது ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான பாயிண்ட். ஸோ நூறு கோடி நான் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த அஞ்சு விஷயங்களை நீங்க தெளிவா உங்க மைண்ட்ல ரொம்ப ஆழமா பதிய வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையில அதை கடைபிடிக்கணும்.
வெறும் சம்பளம் மட்டும் போதாது, சேலரி பிளஸ் ஈசாப் இருந்தால் நிச்சயமாக அது ஒரு பெரிய பிளஸ். ரெண்டாவது பாயிண்ட், சேவிங்ஸ் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு தெளிவு எந்நேரத்திலும் இருக்கணும். உங்க சேவிங்ஸை நீங்க சரியா கையாளலைனாக்கா நிச்சயமா அது உங்களுடைய வேகத்தை வெகுவாக குறைக்கும். எவ்வளவு பணம் சேமிக்கணும், அந்த பணத்தை எந்த வகையான முதலீடுகள்ல போடணும், அந்த முதலீடுகள் நமக்கு என்ன ரிட்டர்ன் கொடுக்கணும்ன்ற அந்த ஒரு தெளிவு ரொம்ப முக்கியம். அது ரெண்டாவது பாயிண்ட். ஒதுக்கீடு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெளிவான வரைமுறைகள் இருக்கணும். அசட் அலோகேஷன் ரெண்டு வார்த்தையை சொன்னேன், அதை நீங்க மைண்ட்ல எந்நேரத்திலையும் வச்சுக்கணும். அடுத்தது எத்தனை முடிவுகள் எடுப்பது அப்படிங்கிறதுல ஒரு டிசிப்ளின் இருக்கணும். முடிவுகளை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்து கொண்டு தரமான முடிவுகளை எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வளர்ச்சி. கடைசியாக முதலீட்டு வழிமுறை தான் உங்களுடைய வழிகாட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் தான் உங்களை ஒரு சாதாரண இடத்துல இருந்து நூறு கோடி கொண்டு போக போகுது. உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் வந்து தொடர்ந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, டெய்லி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும் ஒரு பர்சனோட லைஃப்லன்னு அந்த ஒரு சின்ன கோஸ்டரை காமிச்சல, அதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல நடக்கணும். அப்படி நடக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் தினம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணும்போது ஏதோ ஒரு பாயிண்ட்ல நம்ம லைஃப்ல மேஜிக் will happen. நம்ம உணராம அது நடக்கும். திடீர்னு ஒரு டெசிஷன் வந்து பயங்கர சக்சஸ்ஃபுல்லா மாறும். பட் அதுக்கு நீங்க எவ்வளவு நாள் உழைச்சிருப்பீங்கன்றது உங்களுக்கே வியப்பை தரும். என்னடா இவ்வளவு வருஷம் நான் பண்ணேன், அவ்வளவு வருஷம் வரல, திடீர்னு இது நடந்ததுன்னு நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. பட் அதுதான் சக்சஸ் சீக்ரெட். அது இருந்தாதான் உங்களுக்கு நடக்க வேண்டியது உங்க லைஃப்ல நடக்கும். பல பேருக்கு இது நடக்காமலே போயிருக்குங்க. Ninety nine percent of people நடக்காம தான் போயிருக்கு. அதை நான் வந்து அடிச்சு சொல்லுவேன், ஒன் பர்சன்ட்டுக்கு தான் நடந்திருக்கு. ஆனா அது அந்த ஒன் பர்சன்ட் அதிர்ஷ்டம் இல்லைங்க, உழைப்பு. நம்ம நிறைய பேருடைய சக்சஸை லக்குன்னு சொல்லி அப்படியே ஸ்வீப்பிங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டு போயிடுறோம். லக்கு வேணும், லக்கு இல்லாம சக்சஸ் அவ்வளோ எளிதில் வராது. ஆனால் எவ்வளவு உழைப்புக்கு அப்புறம் அந்த லக்கு வருது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சமாவது மதிக்கணும். வெறும் லக்கு இருந்து யாரும் இந்த மாதிரி சக்சஸ் அடையவே முடியாது, ரொம்ப ரேர். அப்படி அடைஞ்சாலும் அந்த சக்சஸ் அவங்களோட நிலைக்காது. நீங்க அதை நிறைய உங்க லைஃப்ல பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நூறு கோடி கனவுன்றது வெறும் கனவு இல்லை, it's a realistic dream. அந்த கனவை நனவாக்க நாம என்னெல்லாம் செய்யணுங்கிறதுல தெளிவா இருந்தோம்னா அந்த கனவை நோக்கி நம்ம பயணிக்கணும். It's a daily journey, it's a mental journey. நம்ம ப்ராசஸ் அப்படிங்கிறது நம்மளை கொண்டு போற ஒரு பயணம். முடிவுகள் குறைவாக எடுத்து தரமான முடிவுகளை எடுத்து பணத்தை எங்க போடணுங்கிறதுல எல்லா நேரத்திலையும் தெளிவான சிந்தனையோடு செயல்பட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இன்கம்மை எல்லா நேரத்திலையும் பொறுப்பாக கையாண்டு கோல் ஃபோக்கஸ்டா இருந்தா இலக்கு நிச்சயமாக நம்மை வந்தடையும். அப்படி அடையும் போது நாமளும் எப்படி அடுத்த இலக்கை நோக்கி போகலான்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் இருப்போம். ஸோ நாம அந்த பாயிண்ட்ல ஆ நான் ஜெயிச்சிட்டேன், நான் கெட்டிக்காரன் அப்படின்னு நம்மளுடைய அந்த சக்சஸை மிகைப்படுத்தி கொண்டாட மாட்டோம். ஓகே இருக்குன்னு நினைப்போம். என்னடா இது, இவன் ஒரு ஹண்ட்ரட் குரோர் விஷயத்தை இவ்வளவு சாதாரணமாக சொல்றானேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எதையுமே இயல்பாக எடுத்துக்கொண்டால்தான் அது நமக்கு நடக்கும். அதை நம்ம ரொம்பவே எக்ஸாஜரேட் பண்ணி நினைச்சோம்னாக்கா அது ரொம்ப நம்மளுக்கு டிஸ்டண்டாக தான் தெரியும், கிட்டவே வராது. அது கிட்ட கொண்டு வர்றது எதுனாக்கா நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய மென்டல் கண்டிஷனிங்கும் நம்மளுடைய ஓரியன்டேஷனும் நம்மளுடைய முயற்சி எஃபர்ட்டும். இன்னும் இந்த சப்ஜெக்டில் நிறைய பேச வேண்டியிருக்கு. வர வீடியோஸில் தொடர்ந்து இந்த சப்ஜெக்டை பற்றி இன்னும் தெளிவாகவும் இன்னும் டீட்டெயில்டாகவும் பேசுவோம். இந்த ஜேர்னிங்கிறது ரொம்ப லாங் ஜேர்னி அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஷார்ட் பண்ணுறது தான் இந்த களத்தின் பர்பஸ். அப்படி ஒரு ஜேர்னியை உருவாக்கி இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.